அரசு பள்ளியில் தோட்டம் அமைத்து சத்துணவுக்கு இலவசமாக காய்கறி வழங்கும் மாணவர்கள். மாணவர்களை ஊக்குவித்து நல்ல பழக்கங்களை கற்றுவித்த ஆசிரியர்களுக்கு குவியும் பாராட்டு. திருப்பூர் மாநகராட்சி KSC அரசு மேல்நிலைப் பள்ளியில் 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் சத்துணவு திட்டத்தில் இணைந்து பயனடைந்து வருகின்றனர். மேலும் மாநகராட்சியின் மையப்பகுதியில் இந்த பள்ளி அமைந்திருப்பதால் நகர் பகுதியில் வசிக்கும் மாணவர்கள் மட்டுமே பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு விவசாயம், இயற்கை உணவுப் பொருட்களின் பயன்பாடு உள்ளிட்டவை குறித்து புதிய விழிப்புணர்வு இல்லாத நிலையில் இந்த பள்ளிக்கு தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்ற சிவகுமார் மாணவர்களிடையே பசுமை படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் உள்ளிட்ட அவற்றை கொண்டு சென்று அவற்றின் மூலமாக மாணவர்களுக்கு விவசாயம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியதுடன் இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இணைந்து பள்ளியின் பின்புறமாக உள்ள காலி இடத்தை சுத்தம் செய்து அதில் தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய், பீர்க்கங்காய், முருங்கைக்காய், புடலங்காய், மிளகாய், கீரை, பப்பாளி என காய்கறி மற்றும் பழ வகைகளை விதைத்து பராமரித்து வருகின்றனர். மேலும் பல்வேறு மூலிகை செடிகளையும் பராமரித்து வளர்த்து வருகின்றனர். கடந்த 1.5 ஆண்டுகளாக இயற்கை முறையில் விவசாயம் செய்வது மற்றும் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை எளிய முறையில் வளர்த்துக் கொள்வது குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் மாணவர்கள் பள்ளியில் வளர்த்த இந்த செடிகள் மூலமாக வாரத்தில் 3 நாட்கள் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட சத்தான காய்கறிகள் கிடைப்பதாகவும், இதில் ஆர்வம் ஏற்பட்ட மாணவர்கள் சந்தடி நெருக்கம் நிறைந்த நகர்ப்பகுதியில் கூட தங்கள் வீடுகளில் காய்கறி செடிகள் வளர்க்க துவங்கியுள்ளனர். டிவி, செல்போன் என மாணவர்கள் திசை மாறிச் செல்லும் நிலையில் இளம் வயதிலேயே அவர்களை நல்ல வழிகளுக்கு கொண்டு செல்லும் இது போன்ற செடி வளர்க்கும் ஆர்வத்தை தூண்டி சத்தான முறையில் மற்ற மாணவர்களுக்கும் உணவு வழங்கும் அரசு பள்ளியின் செயல்பாடு பலரது பாராட்டுக்களையும் பெற்றுள்ளது.
நாங்கள் திருப்பூர் KSC அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்களாக வந்து எங்களுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய, அதாவது பயன்படுத்த பள்ளிகள் வகுப்புகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பகுதிகளில் பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் சார்பில் மாணவர்களுக்கு பல்வேறு மூலிகை செடிகள், துளசி, நொச்சி போன்ற மூலிகை செடிகளையும் பல்வேறு காய்கறிகள், கத்திரிக்காய், வெண்டைக்காய் போன்ற காய்கறிகள் மற்றும் பல மரங்கள் ஆகியவற்றை வளர்க்கும் வண்ணம் மாணவர்களுக்கு நாங்கள் எல்லா உதவிகளும் செய்கிறோம். அந்த மாணவர்களும் ஆர்வமுடன் செய்து வருகின்றார்கள். அதில் விளையக்கூடிய காய்கறிகள் எல்லாம் எங்கள் பள்ளியினுடைய சத்துணவு இதுக்கெல்லாம் நாங்கள் கொடுப்போம். அந்த வகையில் மாணவர்கள் வந்து விவசாயத்தையே தெரிஞ்சுக்கிறாங்க. அதே போல் இருக்கக்கூடிய இடத்தை வந்து நன்றாக நாங்கள் பயன்படுத்த முடிகிறது. இது தொடர்கிறது. இதற்கு எங்களுடைய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் நல்ல ஒத்துழைப்பை வழங்குகின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.